கொள்கையை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நாம் கூட அல்லாஹ்வினுடைய வசனங்களை பார்ப்பதில், படிப்பதில், சிந்திப்பதில் கவனமற்றவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வினுடைய வசனங்கள் நாளுக்கு நாள் எடுத்துச் சொல்லப்படுகின்றது. அந்த வசனத்தை நம்மில் அதிகமானவர்கள் கேட்காதவர்களாக இருக்கின்றோம், அதை படிக்காதவர்களாக இருக்கின்றோம். இன்னைக்கு ஒண்ணு இல்லை, இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் நினைச்சு பாருங்க. நம்ம இன்னைக்கு காலைல பட்ஜெட் எந்திரிச்சு எந்திரிச்சிருப்போம். எத்தனை பேர் quran எடுத்து பார்த்தோம், எத்தனை பேர் படிச்சோம்? அல்லாஹ் நம்மளுக்கு நேர்வழியை இதுலதான் கொடுத்திருக்கான், இதைத்தான் அல்லாஹ் வெற்றியை கொடுத்திருக்கிறான், இதை வச்சுதான் நம்ம வெற்றி பெற முடியும். நம்ம வெற்றி பெறுவதற்காக வேண்டி நாம என்ன முயற்சி செஞ்சோம்? எத்தனை பேர் quran பார்த்தோம், எத்தனை பேர் படித்தோம்? புறக்கணிச்சு தான் போறோம், புறக்கணிச்சு தான் போறோம். என்ன சொல்ல போனா, இந்த உலக வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்லாத இந்த உலக வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் நம்ம நினைச்சு பார்க்கணும். ஆனா நிரந்தரமான வாழக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு, மறுமை வாழ்க்கைக்கு எப்படிப்பட்ட முக்கியத்துவம் கொடுக்கிறோம் நம்ம? அல்லாஹ் சொல்றான், மனிதன் இருக்கின்றானே, அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், அவன் செல்வம் செல்வம் என்று அவன் அலைந்து கொண்டிருக்கின்றான். ஹத்தா எதுவரை என்று சொன்னால் ஸுர்துமுல் மகாபிர், அவனுடைய வயிற்றை மண்ணு நிரப்பும் வரை அவன் அலைந்து கொண்டுதான் இருக்கின்றான். அப்படிதான் நம்மளுடைய நிலை இருக்குது. இன்னைக்கு அல்லாஹ் என்ன சொன்னான்? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்திற்கு ஏன் வந்தோம்? நாம் என்ன காரியங்கள் செய்தால் நாளை மறுமை நாளில் வெற்றி பெற முடியும் என்பதை பற்றி நம்மில் எத்தனை நபர்கள் ஆய்வு செய்து அதை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கின்றோம்? இல்லை, அதிகமானவர்கள் புறக்கணிக்கின்றோம், அதிகமானவர்கள் பெருமை அடித்து புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இது ஒரு பக்கம். இங்கே ஒரு வசனங்கள் சொல்லப்படுகின்றது, அது அல்லாஹ்வுடைய வசனமாச்சே, நாம் காது கொடுத்து கேட்போம் என்று மாற்றுக் கொள்கைகள் உடையவர்கள் கூட இதை கேட்டார்களா? இது கேட்டிருந்தால் கூட இந்த வசனம் என்ன சொல்கின்றது என்பதை ஆய்வு செய்திருந்தால் அறிந்து கொள்வார்கள். இவன் சொல்றானா, நஜாத்துக்காரன் சொல்றானா, தௌஹீத்காரன் சொல்றானா, இதை ஏன் நம்ம கேட்டுக்கிட்டு என்று புறக்கணித்து போகக்கூடியவர்களாக. யார் சொன்னா என்ன? அல்லாஹ்வுடைய வசனங்கள் தானே சொல்லப்படுகின்றது. அப்ப அல்லாஹ்வுடைய வசனங்களை கூட புறக்கணித்தார்கள். அதன் காரணத்தில் அல்லாஹ் சொல்றான், நீ புறக்கணிச்சில, என்னுடைய வசனங்கள் வந்ததே, என்னுடைய அறிவுரைகள் வந்ததே, என்னுடைய போதனைகள் வந்ததே, அந்த போதனைகளை நீ என்ன செய்தாய்? புறக்கணித்தாய், அலட்சியம் செய்தாய். வேதனை சுவை எப்ப? மரண தருவாயில், மரணம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தருவாயில அல்லாஹ் தஆலா சொல்றான், என்ன சொல்றான்? வலவ் தரா இது யதவஃபல்லதீன கஃபரு, அந்த இப்படி நிராகரிக்கிறார்களே, இந்த நிராகரிக்கக்கூடியவர்களுடைய இந்த மரண தருவாயில் அல் மலாயிகத்து யதுரிபூன வுஜூஹஹும் வஅத்பாரஹும், அவர்களுடைய முகங்களிலும் முதுகுகளிலும் கடுமையான முறையில் அடித்து அவர்களுடைய உயிரை கைப்பற்றுவார்கள். வதூகு அதாபல் ஹரீக், சுட்டரிக்கக்கூடிய அந்த வேதனையை நீங்கள் சுவையுங்கள் என்று சொல்லியே அவர்களுடைய உயிரை கைப்பற்றுவார்கள் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை எட்டாவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனத்தில் மிக தெள்ள தெளிவாக கூறி காட்டுகின்றார். அதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் கூறி காட்டுகின்றார். ஒரு ஜனாசாவுடைய அடக்கம், இதுல நிறைய விஷயங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருப்பாங்க. அப்படின்னு ஒரு கபரில் உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அஊது பில்லாஹி மின் அதாபில் கபர், கபருடைய வேதனையில் இருந்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாதுகாவல் தேடிக் கொள்ளுங்கள். தலாச மரம் மூன்று தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, திருப்பி திருப்பி கேட்கிறாங்க. அஊது பில்லாஹி மின் அதாபில் கபர், அஊது பில்லாஹி மின் அதாபில் கபர், அஊது பில்லாஹி மின் அதாபில் கபர். கபருடைய வேதனையிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெறுங்கள். கபருடைய வேதனை எப்படிப்பட்ட வேதனை தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். சும்ம கால், பிறகு சொன்னாங்க, இன்னல் அப்துல் முஃமின், மூமின் இருக்கிறார்களே அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் சொல்வதையெல்லாம் செவியேற்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்களே அவர்கள் இதுக்கான ஃபீ இக்பாலி மினல் ஆகிரதி அவ் இக்தாஇ மின் மினத் துன்யா, இந்த உலக வாழ்க்கையை முடித்துக் கொண்டு மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி தயாராக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நஸலத் இலைஹில் மலாயிகா, மலக்குமார்கள் இறங்குவார்கள். கஅன்ன அலா வஜ்ஹிஹிம் ஷம்ஸ், அவர்களுடைய இந்த மலக்குமார்களுடைய முகத்தை பார்த்தீர்களேயானால் சூரியன் பிரகாசிப்பதை போன்று பிரகாசிக்கும். மஅஹும் கஃபனி மினல் அக்ஃபானில் ஜன்னah, அவர்கள் சொர்க்கத்திலிருந்து ஒரு துணியையும் கொண்டு வருவார்கள். வ ஹுனூதி மின் ஹுனூத்தில் ஜன்னah, அவர்கள் சொர்க்கத்திலிருந்து நறுமணங்களையும் நறுமணத்தையும் அவர்கள் கொண்டு வருவார்கள். ஃபயஜ்லிசு மின்ஹு மததல் பஸர், அந்த மனிதருக்கு பக்கத்துல, ஒரு மூமினுக்கு பக்கத்துல கண்ணுக்கு எட்டுற தூரம் உட்கார்ந்திருப்பாங்க. கண்ணுக்கு எட்டுன தூரம் உட்கார்ந்து சும்ம யுஜி மலக்கல் மௌத்தி ஹத்தா யஜ்லிஸ அன் ரஅசிஹி, பிறகு உயிரை கைப்பற்றக்கூடிய வானவர் வந்து அந்த மனிதருடைய தலைமாட்டில் அமர்வார்கள். அமர்ந்த உடனே ஒரு சுப செய்தின்னு சொல்லப்படும். யாருக்கு? மூமின்களுக்கு. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றார், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் என்று யார் சொல்கின்றார்களோ, சொல்வதோடு மட்டும் இல்லாமல் சும்மஸ்தகாம், அதில் யார் உறுதியாக இருக்கின்றார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிம் மலாயிகா, மலக்குமார்கள் வருவார்கள், மலக்குமார்கள் வருவார்கள். மலக்குமார்கள் வந்து அவர்களுடைய கண் எட்டுற தூரம் வரை அவர்கள் பக்கத்தில் அமர்ந்து அவரை உயிரை கைப்பற்றக்கூடிய வானவர் வந்து அவரை உயிரை கைப்பற்றக்கூடிய அந்த நேரத்தில் அவருடைய நிலை என்னவென்று அவர் அறியாத இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹ் சொல்றான், தத்தனஸ்ஸலு அலைஹிம் மலாயிகா, மலக்குமார்கள் அவர் பக்கத்துல உட்கார்ந்து பயப்படாதீங்க, வலா தஹ்சன், நீங்கள் கவலைப்படாதீர்கள், வ அப்ஷிர் பில் ஜன்னத்தி அல்லதீ குன்தும் துஅதுன். இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே சொர்க்கத்தினுடைய சுப செய்தியை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். அப்ப மனுஷன் என்ன செய்வான்? மூமின் என்ன செய்வான்? அந்த செய்தி சொல்லப்பட்ட பிறகு அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியாது. அந்த சந்தோஷத்துல என்ன சொல்லுவான்? நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அஹப்ப லிகா அல்லாஹ் வ அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு. நான் அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படுவான். நான் அல்லாஹ்வை பார்க்க வேண்டும், அல்லாஹ் எனக்கு சுப செய்தி சொல்லிட்டான், எனக்கு சொர்க்கத்தை சொல்லிட்டானா, நான் அல்லாஹ்வை பார்க்க வேண்டும். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு, அவனுக்கு அவனை அல்லாஹ் பார்க்க விரும்புகின்றான் சொல்லப்படும். அவன் உன்னையும் அல்லாஹ் பார்க்க விரும்புறான் அப்படின்னு சொன்ன பிறகு அவனுடைய உயிரை மலக்குமார்கள் கைப்பற்றுவார்கள். எப்படி கைப்பற்றுவார்கள் என்று சொன்னால், யா ஐயத்துஹன் நஃப்சு தய்யிபா, நல்ல ஆத்மாவே, இஹ்ரிஜு இலா மக்ஃபிரத்தின் மினல்லாஹி வ ரிதுவான், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தின் பக்கமும் அல்லாஹ்வினுடைய மன்னிப்பின் பக்கமும் நீ வெளியேறு, உன்னுடைய ஆத்மாவை உயிரை வெளியேற்று என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் கால சொல்லப்படும், தஹ்ருஜு தசீல கமா தசீலல் கத்ரத்து மினஸ் சிகா, அதாவது தோல் பையிலிருந்து தண்ணீரை சாய்த்தால் எவ்வளவு விரைவாக அந்த பையிலிருந்து வெளியேறுமோ அது போன்று அவருடைய உடலானது, உயிரானது அவருடைய உடலிலிருந்து வெளியேறும். ஃபயஹுதுஹா, அதை எடுத்துக்கொள்வார்கள். இதா அகதஹுமா லம் யதுஉஹா ஃபீ யதிஹி தர்ஃப ஐன், கண் சிமிட்டக்கூடிய அந்த நேரத்தில் அவர்களுடைய உயிரை எடுத்துக்கொண்டு வானவர்கள் சென்று விடுவார்கள். ஹத்தா யஹுதுஹா ஃபயஜஅலுஹா ஃபீ தலகல் கஃபனி வ தலகல் ஹுனூத், அவருடைய உயிரை கைப்பற்றி அந்த கஃபனில் வைத்து அந்த நறுமணங்களை அதில் ஊற்றி அவர்களுடைய உயிரை வானவர்கள் கைப்பற்றி சென்று விடுவார்கள். வயஹ்ருஜு மின்ஹா கஅதய்யிப நஃப்ஸஹு மிஸ்க வஜத் அலா வஜ்ஹில், அவர்களுடைய முகம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்த உயிரை, நல்ல உயிரை கைப்பற்றக்கூடிய அந்த உயிர் எப்படி இருக்கும் என்று சொன்னால், பூமியிலேயே சிறந்தவர்களில் சிறந்தவரே வாருங்கள் என்று அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கப்படும். கொடுக்கப்படும் அந்த நேரத்தில் கால ஃபயஸ்உதூன பிஹா வலா யமுர்ரூன பிஹா யுஅனி அலல் மலாயிகத்தி மினல் மலாயிகா மினல் மலஇ வல் மலாயிகா, மலக்குமார்கள் அவர்களுடைய உயிரை கொண்டு மலக்குமார்களுடைய சமுதாயத்திற்கெல்லாம் கொண்டு போகக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் சொல்லுவார்கள், இல்லா கால் மஹாத ரூஹ தய்யிப், யார் இந்த அழகான உயிர் யாரு, அற்புதமான உயிர் யார், நல்ல உயிர் யார் என்று சொல்ல கேட்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் ஃபயகூலூன், அங்கு சொல்லப்படும், ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாருடைய மகன் இன்னார் என்று சொல்லப்படும். பி அஹ்சனி அஸ்மாஇஹி அல்லதி கானூ யஸ்மஊன பிஹா ஃபித் இவருக்கு உலகத்தில் உள்ள அழகிய பெயரை கொண்டே அடையுங்கள் என்று சொல்லப்படும். சொல்லப்பட்ட பிறகு ஹத்தா யன்ஹூன பிஹா இல ஸமா, வானத்தினுடைய அடி வாசல்களுக்கு மலக்குமார்கள், இதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ச்சியா சொல்லிட்டு சொல்லிட்டு வராங்க. ஃபயஃப்தஹூன லஹு, அவர்களுக்காக வேண்டி வானத்தினுடைய வாசல்கள் திறப்பதற்காக வேண்டி அனுமதி கேட்கப்படும். ஃபயஃப்தஹு லஹு, வானத்தினுடைய வாசல்களும் திறக்கப்படும். ஃபயஷ்அஹு மின் குல்லி ஸமாஇ மக்ரூபஹா இல ஸமாஇ அல்லதி கலைத்தஹா, ஒவ்வொரு வானத்திலும் அவர்களுடைய உயிரை கொய் கொண்டு செல்லக்கூடிய அந்த நேரத்தில் ஒவ்வொரு வானத்திலும் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் அவர்களுக்காக வேண்டி சுப செய்தி சொல்வார்கள். ஹத்தா யன்தஹி பிஹா இல ஸமாஇ அல்லதி ஃபீஹா அல்லாஹ், கடைசியாக இறுதியாக அந்த உயிரானது அல்லாஹ்விடத்தில் சென்றக்கூடிய செல்லக்கூடிய அந்த நேரத்தில் ஃபயகூலுல்லாஹ அஸ்ஸ வஜல், ரப்பி கண்ணியமும் மகத்துவமும் மிக்க அல்லாஹ் சொல்லுவான், இக்துபு கதப அப்தி ஃபீ இல்லியீன், இந்த நல்ல அடியானுடைய உயிரை இல்லியின் பதிவு செய்யுங்கள் என்று சொல்லப்படும். வஅப்துஹு இலல் அர்த், பிறகு அந்த உயிரானது திரும்பி வரும். ஃபஇன்ன ஃபஇன்னி மின்ஹா கலக்தஹும் வ ஃபீஹா உஈதுக்கும் வ மின்ஹா உக்ரிஜுக்கும் தாரத்தன் உக்ரா, நீங்கள் செய்து வந்த நன்மையின் காரணத்தினால் நீங்கள் நல்ல பலனை அனுபவித்தீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் கால தஆத ரூஹு இலா ஃபீ ஜஸதிஹி, அவருடைய உடலில் மீண்டும் அந்த உயிரானது வரும். ஃபயஅதி மலக்கான், இரு மலக்குமார்கள் கொண்டு வருவார்கள். அவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய அந்த மாணவர்கள் அந்த மலக்கு அந்த உயிரை திரும்பியும் கொண்டு வந்து இஜ்லிசானிஹி, அந்த உடல்ல வச்சிருவாங்க. வச்ச பிறகு அந்த உடல் சொல்லும், அந்த உயிர் சொல்லும், என்னை எங்க கொண்டு போறீங்க, என்னை எங்க கொண்டு போறீங்க, விரைவாக கொண்டு செல்லுங்கள், விரைவாக கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லும். அந்த ஜனாசாவை தோல்ல வச்ச நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசாவை தூக்கி நீங்க தோல்ல வச்சீங்கன்னா விரைவா கொண்டு போங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? அவர் நன்மையான காரியங்கள் செய்திருந்தாரேயானால் அவருடைய நன்மையில் மிக விரைவாக கொண்டு போய் சேர்ப்பீங்க. அவர் தீமையான காரியங்கள் செய்திருப்பாரேயானால் அந்த தீமையான காரியம் செய்தவரை ஏன் உங்களுடைய தோள்களில் நீங்கள் சுமந்திருக்கிறீர்கள், நீங்க சீக்கிரம் கொண்டு போங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த சொல்லும் அந்த ஜனாசா கொண்டு போன உடனே என்னை விரைவாக கொண்டு போங்க சொன்ன உடனே அங்கே கொண்டு போய் வைக்கப்படும். வைக்கப்பட்ட பிறகு மலக்குமார்கள் வருவார்கள். மர் ரப்புக், உன்னுடைய இறைவன் யார் என்று கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் ஃபயகூலு, அவர் சொல்லுவார், ரப்பி அல்லாஹ். அல்லாஹ்வை அறிந்தவராக இருந்தால் அவர் சொல்லுவார், ரப்பி அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ். இன்றைக்கு மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நாம் ஏகத்துவாதிகளாக இருக்கின்றோம், முஸ்லிம்களாக இருக்கின்றோம். முஸ்லிம்களில் அதிகமானவர்கள் அல்லாஹ்வை பற்றி தெரியவில்லை. அல்லாஹ் யார், அவனுடைய தன்மைகள் என்ன, அவனுடைய ஆற்றல்கள் என்ன, அவனுடைய வல்லமைகள் என்ன என்பதை முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் நம்மில் அதிகமானவர்கள் அல்லாஹ்வுடைய ஆற்றலை அறியவில்லை.
அல்லாஹ்வுடைய தன்மையை அறியவில்லை. அல்லாஹ்வுடைய ஆற்றலை அறியாததின் காரணத்தினால் அல்லாஹ்வுடைய ஆற்றல் இந்த கயிறுக்கும் தொங்கக்கூடிய கல்லுகளுக்கும் இருக்கின்றது என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய வல்லமை இந்த அல்லாஹ்வுக்கு மட்டுமில்லை, இந்த அவுலியாக்களுக்கு இருக்கின்றது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய வல்லமையை நம்பாதவர்களாக இருக்கின்றோம். இன்னும் இதை குறிப்பாக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வுடைய தன்மைகளை பற்றி அறியாத முஸ்லிம்களாக இருக்கின்றோம். அப்ப உண்மையிலேயே அல்லாஹ்வை அறிந்து பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொல்லுவார்கள். ஃபயகூலானி லஹு, அந்த இருவர்கள் கேட்பார்கள், மா தீனி, உன்னுடைய மார்க்கம் எது? இந்த சத்திய இஸ்லாத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்களே ஆனால் ஃபயகூலு ஃபயகூலு அவர்கள் சொல்லுவார்கள், தீனில் இஸ்லாம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்லுவார்கள். ஃபயகூலானி லஹு, பிறகு அவர்கள் இருவர்களும் கேட்பார்கள், மா ஹாதா ரஜுலுல் லதீ புஇஸ ஃபீக்கும், இந்த மனிதர்களை பற்றி, இந்த மனிதரை பற்றி நீங்கள் என்ன எண்ணிக் கொண்டிருக்கின்றீர்கள்? எந்த மனிதர்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து காட்டப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து காட்டிய பிறகு இந்த மனிதரை குறித்து நீங்கள் என்ன கருதி கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர் சொல்லுவார், ஃபயகூல் அவர் சொல்லுவார், ஹுவ ரசூலுல்லாஹ், இது அல்லாஹ்வினுடைய தூதர். ஃபயகூலானி லஹு, அவர்கள் இருவர்களும் கேட்பார்கள், அந்த மலக்குமார்கள் இருவர்களும் கேட்பார்கள், மா அலமக், நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஃபயகூல் அவர் சொல்வார், கரஅத்த கிதாப் அல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை நான் ஓதினேன், ஃபஆமன்து பிஹி, அதை கொண்டு நான் நம்பிக்கை கொண்டேன், வ சதக்த, நான் உண்மைப்படுத்தினேன். என்று நாம் நினைத்து பார்ப்போம். அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதியவர்கள் நாம் எத்தனை பேர்? அல்லாஹ்வுடைய வசனங்களை நாம் ஓதியவர்கள் எத்தனை பேர்? அதை உண்மையாக நம்பிக்கை கொண்டவர்கள் எத்தனை பேர்? அதை உண்மைப்படுத்தியவர்கள் எத்தனை பேர்? யார் அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதுகின்றார்களோ, அதை நம்பிக்கை கொள்கின்றார்களோ, அதை உண்மைப்படுத்துகின்றார்களோ அவர்கள் தான் சொல்லுவார்கள், ஹாதா ரஜுல் நபியுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர், ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லுவார்கள். யுனாதி முனாதி மினஸ் ஸமா, வானத்திலிருந்து ஒரு அழைப்பாளர் அழைத்து சொல்லுவார், அன்ன சதக அப்தி, என்னுடைய அடியார், இந்த அடியார் உண்மையை சொல்லிவிட்டார் என்று சொல்லக்குள்ள சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் ஃபஅஃப்ரசூ மினல் ஜன்னah, சொர்க்கத்திலிருந்து ஒரு விரிப்பு வரும். எங்க கபர்ல கொண்டு போய் வச்ச பிறகு சொர்க்கத்திலிருந்து ஒரு விரிப்பு அவருக்காக வேண்டி விரிக்கப்படும். விரிச்ச பிறகு வஃப்தஹு லஹுல் பாப இல் ஜன்னah, சொர்க்கத்திலிருந்து ஒரு வாசலை அவருக்காக வேண்டி திறக்கப்படும். இப்ப கால இன்னும் சொல்லப்படும், ஃபயஅதீஹி மின் ரூஹிஹா வ தய்யிபஹா, அதிலிருந்து நல்ல வாடை, அந்த சொர்க்கத்திலிருந்து நறுமணம் கமலக்கூடிய அந்த வாடைகள் வரும். ஃபயஃப்ஸஹு லஹு ஃபீ கப்ரிஹி மததல் பஸர், அவர் கண்ணுக்கு எட்டக்கூடிய தூரமெல்லாம் அந்த கபர் விசாலமாக இருக்கும். அந்த கபர் விசாலமாக இருக்கும், பச்சை பசேர் என்று இருக்கும். கால இன்னும் அவருக்கு சொல்லப்படும், வயஅதீஹி ரஜுல் ஹஸனுல் வஜ், அழகிய முகமுடைய ஒருவர் வருவார். ஹசனு சியா, அழகிய ஆடை அணிந்திருப்பார்.
தய்யிபு ரீஹ், அவர்களுடைய உடலிலிருந்து நல்ல மனம் வீசும். ஃபயகூலு, அவர் சொல்லுவார், அபஷிருக பில்லதி யுஷ்ரிகு ஹாதா யௌமுகல்லதி குன்தும் துஅதுன், இந்த நாளில் நீங்கள் இந்த நன்மையை கொண்டு சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் ஃபயகூலு லஹு, அவர் கேட்பார், மன்னன் நீங்க இப்படி சுப செய்தி சொல்றீங்களே, நீங்க யாரு என்று கேட்கக்கூடிய நேரத்தில் ஃபவஜ்ஹுக வஜ்ஹுல்லதி யுஹீபுல் கைர், நீங்கள் இந்த உலகத்தில் நன்மைகள் செய்திருக்கின்றீர்கள் அல்லவா, அந்த நன்மையின் காரணத்தினால் நான் இங்க வந்திருக்கின்றேன் சொல்லிட்டு யகூலு அன அமலுக சாலிஹ், நீங்கள் செய்த நல்ல அமல்கள், நீங்கள் செய்த நல்ல அமல்கள். அப்போ ஒரு மனிதனை கபூரில் வைத்த பிறகு அந்த மனிதனிடத்தில் கண்ணியமான முறையில், நல்லவர்களிடத்தில் கண்ணியமான முறையில் மலக்குமார்கள் நடந்து கொள்வார்கள். அந்த கண்ணியமான முறையில் நடந்து கொள்வதோடு மட்டுமில்லாமல் அவர்களுக்காக வேண்டி சொர்க்கத்திலிருந்து விரிப்பும் சொர்க்கத்தினுடைய நறுமணங்களும் வீசப்படும். அவர் பார்க்கக்கூடிய இடமெல்லாம் பச்சை பசேர் என்று இருக்கும். அவருடைய கபூர் அவருடைய கபூர் விசாலமாக்கப்படும். இது நல்லவர்களுடைய நிலையாக இருக்கின்றது. அதோடு மட்டும் இல்லாமல் ஃபயகூலு, அவர் சொல்லுவார், யா ரப்பி, என்னுடைய இறைவா, அக்மிஸ்ஸாஅ ஹத்தா யர்ஜிஉ இலா அஹ்லி வ மாலி. அக்மிஸ்ஸாஅ, யா அல்லாஹ், அந்த கியாமத்தினால கொடுத்துரு. அந்த கியாமத்தினால என்ன சொல்லப்படும்? சுபச்சை சொல்லப்படும். இந்த உலகத்துல ஒரு புது மாப்பிள்ளை தூங்குவது போன்று நீங்க தூங்குங்க. இன்னொரு புகார்ல வரக்கூடிய hadees. இந்த உலகத்துல புது மாப்பிள்ளை, இந்த கபூர்ல புது மாப்பிள்ளை தூங்குவது போன்று நீங்கள் தூங்குங்கள். எதுவரை என்று சொன்னால் இந்த உலகம் அழியக்கூடிய அந்த நாள் வரை என்று சொல்லப்பட்ட பிறகு அவர் சொல்லுவார், யா யா ரப்பி, என்னுடைய இறைவனை, அக்மிஸ்ஸா, அந்த நாளை நெருக்கமாக்கு. இர்ஜிஉ இலா அஹ்லி, என்னுடைய குடும்பத்தார்களோடு நான் போய் சேரணும். நான் சேர்த்து வைத்திருக்கின்றேனே செல்வம், அந்த செல்வத்தின் பக்கம் நான் சேர்க்க வேண்டும், எனக்கு சீக்கிரம் மறுமையை கொடு என்று அவர் சொல்லுவார். வைன்னல் அப்துல் காஃபிர், யார் நிராகரித்தார்களோ அந்த நிராகரிக்கக்கூடியவர்கள் சொல்லுவார்கள், அவர்களை தூக்கி மரண தருவாயில அவர்கள் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அவரிடத்துல கடுமையான முறையில சித்திரவதை செஞ்சு கொண்டு போவாங்க. கொண்டு போகக்கூடிய அந்த நிலையை பற்றி ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுக்கான இந்த உலகத்தினுடைய தொடர்பை துண்டித்து மறுமைக்காக வேண்டி செல்லக்கூடியவர்களிடத்தில் நசல இலைஹி மின ஸமாஇ, வானத்திலிருந்து மலாயிகா மலக்குமார்கள் இறங்குவார்கள். வரக்கூடிய அந்த நேரத்தில் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால் சௌதல் உஜூ, அவர்களுடைய முகம் அப்படியே கண்ணு கரைந்து கருத்த நிலையில் இருக்கும் என்று சொல்லிட்டு மஅஹுமுல் மஸ்ஊ, அவர்கள் கெட்ட துருவாடை அடிக்கக்கூடிய அந்த ஒரு துணியையும் கொண்டு வருவார்கள். ஃபயஜ்லிசூன மின்ஹு மின்ஹு மததல் பஸர், அவர் கண்ணுக்கு எட்டக்கூடிய தூரத்தில் அமர்ந்து கொண்டு சும்மே இஜ்இ மலக்கல் மௌத், அவர் பக்கத்துல மலக்கல் மௌத் வந்து ஹத்தா யஜ்லுஸ இன்த ரஅசிஹி, அவருடைய தலைமாட்டுக்கு பக்கத்துல வந்து உட்கார்வார். ஃபயகூலு, அவர் சொல்லுவார், ஐயத்துஹன் நஃப்ஸுல் ஹபீஸா, இந்த உலகத்தில் அநியாயமும் அட்டூழியமும் செய்து கொண்டிருந்த கெட்ட ஆத்மாவே. சொல்லப்படக்கூடிய அந்த உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் அப்படித்தான் சொல்லப்படும். இன்னைக்கு நம்ம என்னென்ன அநியாயங்கள் பண்றோம், எத்தனை அநியாயங்கள் பண்றோம், ஒன்னா ரெண்டா? சுபஹானல்லாஹ், தாய்க்கு துரோகம் பண்ணுகின்றோம், தகப்பனுக்கு துரோகம் பண்ணுகின்றோம், மனைவிக்கு துரோகம் பண்ணுகின்றோம், மனைவியை ஏமாற்றுகின்றோம், பெற்றோர்களுக்கு அநீதி இழைக்கின்றோம், சமுதாயத்திற்கு அநீதி இழைக்கின்றோம், அடுத்தவனுடைய சொத்தை அபகரிக்கின்றோம், தொழுகையை புறக்கணிக்கின்றோம், நோன்பை புறக்கணிக்கின்றோம், ஜகாத்து கொடுக்க மறுக்கின்றோம். இப்படி எத்தனை எத்தனை காரியங்கள் பட்டியலிட்டால் பட்டியல் நீளும். அந்த அளவுக்கு அநியாயங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் ஒவ்வொருவர்களும் சிந்திக்க வேண்டும். இந்த அநியாயக்காரர்கள் அநியாயத்தின் காரணத்தினால் அவர்களுடைய நிலையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அந்த மலக்குமார்கள் வருவார்கள். மலக்குமார்கள் வரும் பொழுதே அவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய அந்த மாணவர்கள் மிக கடுமை கருமையான நிறத்தில் இருப்பார்கள். கருமையான நிறத்தில் இருப்பதோடு மட்டுமில்லாமல் அவர்களுக்கு சொல்லப்படும் கெட்ட ஆத்மாவே, அஹ்ரிஜு இலா சஹத்தி மினல்லாஹில் கலப், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கும் அல்லாஹ்வுடைய வெறுப்புக்கும் ஆளான ஆத்மாவே என்று சொல்லப்பட்டு அந்த உடலில் இருந்து அந்த உயிரை பிரிக்கப்படும். எப்படி தெரியுமா பிரிக்கப்படும்? ஈரமான கம்பளியில் இருந்து ஒரு முடியை பிடுங்குவது எவ்வளவு கஷ்டமோ அது போன்று அந்த மனிதனுடைய அந்த உடலில் இருந்து அந்த உயிரை பிரிக்கப்படும். பிரிக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் அதை எடுத்துக்கொண்டு மித அகதகா அதை எடுத்துக்கொண்டு வானவர்களுடைய சமுதாயத்திற்கு செல்வார்கள். இந்த வானவர்கள் செல்வார்கள். கண் இமைக்கக்கூடிய நேரத்தில் அந்த கஃபனில் இருந்து அந்த கஃபனிட்டு அந்த கெட்ட துருவாடையோடு கொண்டு போகக்கூடிய அந்த நேரத்தில் மலக்குமார்களை கடந்து செல்வார்கள். மலக்குமார்கள் எல்லாம் சபிப்பார்கள். அல்லாஹ்வுடைய நாசம் உண்டாகட்டும். இதுக்கு என்ன வந்தது? ஏன் இதை உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுத்தது? இது போன்று அல்லாஹ்வுடைய சாபத்தை அவர்களுக்கு சொல்லப்படும். அதோடு வானத்தினுடைய முதல் வானத்திற்கு கொண்டு செல்லப்படும். கொண்டு செல்லப்படக்கூடிய அந்த நேரத்தில் அது மட்டும் இல்ல, இன்னும் அந்த ஜனாசாவுடைய வாடை எப்படி தெரியுமா கொண்டு போகக்குள்ள நாத்த அடிக்கினா பூமியிலே கெட்ட வாடையிலே மிக மிக கெட்ட வாடை எதுவோ அது போன்று அந்த வாடை செத்து அருகி போனதனுடைய வாடையை போன்று அந்த வாடை இருக்கும். அந்த வாடையோடு அவர்களுடைய கை எடுத்து செல்லக்கூடிய அந்த நேரத்தில் மகாத ரூஹுல் ஹபீஸ், யார் இந்த கெட்ட உயிர் என்று கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் ஃபயகூலு ஃபயகூலூன மலக்குமார்கள் சொல்வார்கள், ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாருடைய மகன் இன்னார் என்று சொல்லப்படும். ஃபஅக்பா பி அஸ்மாஇ கல்லதி கானு யம்சூன பிஹா ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் அவருக்கு என்ன கெட்ட பெயர்கள் கொண்டு அழைத்தார்களோ அதே கெட்ட பெயர்களை கொண்டு அவரை அழையுங்கள் என்று சொல்லிட்டு ஹத்தா யன்தஹு பிஹா இலா ஸமாஇ துன்யா ஃபயஃப்ஸஹு லஹு வலா யுஃப்தஹு லஹு. அவர் வானத்தினுடைய வாசலுக்கு கொண்டு போய் வானத்தை திறங்கள் என்று அவர்களுக்கு ஆக வேண்டிய அனுமதி கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் வானத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படாது. சும்ம கரஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருமறையிலிருந்து ஓதி காட்டினார்கள். லா தஃப்தஹ லஹுமுல் அப்வாப ஸமா, வானத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படாது. வலா யதுகுலூனல் ஜன்னத ஹத்தா யலிஜல் ஜமலு ஃபீ சம்மில் கியார், ஊசியினுடைய துவாரத்தில் ஒட்டகங்கள் நுழையும் வரை கெட்டவர்களுக்காக வேண்டி வானத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படவே திறக்கப்படாது என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த வசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள். ஃபயகூலுல்லாஹ் அஸ்ஸ வஜல், அந்த மகத்துவமும் கண்ணியமும் மிக்க அல்லாஹ் சொல்லுவான், யக்துபு கிதாப ஃபி சிஜ்ஜி, இவரை பூமியில் அடிவானத்தில் இருக்கக்கூடிய பூமியில் இருக்கக்கூடிய சிஜ்ஜீனில் இவரை பதிவு செய்யுங்கள் என்று சொல்லிட்டு பில்லரில் ஃபசத், பூமியில் இருக்கக்கூடிய அடிவானத்தில் ஃபதஃப்ரஹ ரூஹுஹு தர்ஹ சும்ம கரஅ, அந்த ரூஹை தூக்கி வீசப்படும், கெட்டவர்களுடைய உயிரை தூக்கி வீசப்படும். வீசப்படக்கூடிய அந்த நேரத்தில் சும்ம கரஅ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா ஓதி காட்டுறாங்க. வமை யுஷ்ரிகு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு யார் யாரெல்லாம் இணை வைக்கின்றார்களோ, அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு யார் யாரெல்லாம் மாறு செய்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்களுடைய உயிர் கஅன்னமா கரஜ மினஸ் ஸமாஇ ஃபதஹத்தஃபஹு தைர அவ் தஹ்வி பிஹி ரீஹ் மின் மகானி ஸஹீஹ், அந்த உயிரை பறவைகள் எல்லாம் கொத்தி தின்றால் எப்படி இருக்குமோ, அல்லது திசை தெரியாத காற்றில் தூக்கி வீசப்பட்டால் அந்த உயிர் எப்படி இருக்குமோ அது போன்ற கெட்டவர்களுடைய உயிரை இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த உயிரை மலக்குமார்கள் பிடித்துக் கொண்டு வருவார்கள். பிடித்துக் கொண்டு வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த உடலோடு அவர்கள் சேர்ப்பார்கள். நம்ம என்ன செய்வோம்? அதுக்குள்ளேயும் அந்த ஜனாசாவை குளிப்பாட்டி கப்பட்டி தூக்கி தோல்ல வச்சுட்டு கொண்டு போகக்கூடிய அந்த நேரத்தில் என்னை எங்கே கொண்டு செல்கின்றீர்கள்? எல்லாத்தையும் பார்த்தோம், மலக்குமார்களை பார்த்தோம், எல்லாத்தையும் பார்த்தோம். அப்ப சொல்லுவான் மனுஷன், ரப்பி இர்ஜிஊனி, யா அல்லாஹ் என்னை திருப்பி அனுப்ப. எல்லாத்தையும் சொல்லுவான் அல்லாஹ், ரப்பி இர்ஜிஊனி, என்னை திருப்பி அனுப்பு, லஅல்லி அமலன் சாலிஹன் ஃபீமா தரக்த், நான் விட்டு வந்தவைகளில் நான் நல்லதை செய்கின்றேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ் என்னை என்னை திருப்பி அனுப்பு, என்னுடைய நான் செல்வத்தை வைத்திருந்தேன், நான் பல நன்மைகள் செய்கின்றேன் யா அல்லாஹ், இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன், என்னை திருப்பி அனுப்பு என்று கேட்கப்படும் கூடிய அந்த நேரத்தில் உனக்கும் இந்த உலகத்திற்கும் திரை உள்ளது, இதை தாண்டி நீங்கள் போக மாட்டீர்கள். யாருடைய அவகாசம் முடிகின்றதோ அவர்களுடைய அவகாசம் முடிந்த உடனேயே ஒரு நொடி பொழுது முந்தவும் முந்தாது பிந்தவும் பிந்தாது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்றான். அது மட்டும் இல்லைங்க, கடைசி வரைக்கும் அவகாசம் கொடுக்கிறான். எது வரைக்கும் தெரியுமா அல்லாஹ் தஆலா பாவ மன்னிப்பு கொடுக்கிறான்? அவனுடைய உயிர் தொண்டக்குழியை அடைகிற வரைக்கும், தொண்டக்குழிக்கு வர்ற வரைக்கும் அல்லாஹ் தஆலா அவன் பாவ மன்னிப்பு கேட்பானா, பாவ மன்னிப்பு கேட்பானா, செஞ்ச தவற ஒத்துக்குவானா, பாவ மன்னிப்பு கேட்பானா என்று அல்லாஹ் தஆலா அவகாசத்துக்கு மேல அவகாசம் கொடுக்கிறான். ஆனா நாம என்ன செய்யறோம்? அந்த அவகாசத்தை துச்சமாக கருதுகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி தெரியுமா இருக்கணும்? காலை பொழுதை அடைந்தால் மாலை பொழுதை நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள், மாலை பொழுதை அடைந்தால் காலை வரும் என்று நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள், இது போன்று நீங்கள் இருங்கள் என்று சொன்னார்கள். ஆனா நம்ம அப்படியா இருக்கிறோம்? நம்ம அப்படியா இருக்கிறோம்? நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் அப்படித்தான் இருக்கின்றதா? அப்ப அல்லாஹ் கேட்பான், உன்னுடைய உயிர் தொண்டை குழி அடைகிற வரைக்கும் நான் உனக்கு அவகாசம் கொடுத்தேன்ல, அந்த அவகாசத்தை நீ பயன்படுத்திக்கிட்டியா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய கை சேதம் அவனுக்கு எதிராகவே அவன் சாட்சி சொல்லுவான். எப்படி தெரியுமா சொல்லுவான்? அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், வக்கீல மன்ரா, மந்திரிப்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா? என்னுடைய நிலை இப்படி ஆயிடுச்சு. ஓ வண்ணான்னவள் பிராக், நம்மளுடைய உயிர் போக போகின்றது என்பதை அவன் உறுதியாக அறிந்து கொள்வான். உறுதியாக அறிந்து கொள்ளக்கூடிய அந்த நேரத்தில் ஒத்தப்பதி சாக்கு பிசாக், கால்கள் கால்களோடு பின்னிக் கொள்ளும். அந்த நேரத்தில் அவனுடைய உயிரானது புலம்பும், அழுவும், கத்தும், கதறும். மனிதர்களையும் ஜின்களையும் தவிர அனைத்தும் செவியும். இவன் கத்தக்கூடிய, இவன் விடக்கூடிய சப்தத்தை அனைத்தும் செவியேறும். என்னை எங்கே கொண்டு செல்கின்றீர்கள்? என்னை எங்கே கொண்டு செல்கின்றீர்கள்? என்னை எங்கே கொண்டு செல்கின்றீர்கள் என்று கேட்பான், புலம்புவான். கொண்டு போய் கபூர்ல வைக்கப்படும். சுருக்கமா சொல்ற, கபூர்ல கொண்டு போய் வைக்கப்படும். வச்ச உடனேயே மலக்குமார்கள் வருவார்கள். மலக்குமார்கள் வந்து முதல் கேள்வி, மன் ரப்பு, உன்னுடைய இறைவன் யார்? ஹாஹா லாதிரி, ஹாஹா லாதிரி என்று அவன் சொல்லுவான். ஒமன் தீனுக், உன்னுடைய மார்க்கம் எது? ஹாஹா லாதிரி. ஏன் இந்த உலகத்திலேயே அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்தும் அல்லாஹ்வை பற்றி அறியாதவன், இந்த மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பு கொடுத்தும் மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளாதவன். ஒமன் நபியுக், உன்னுடைய தூதர் யார்? மன் ஹாதா ரஜுல், இந்த மனிதரை பற்றி நீ என்ன கருதுகிறாய் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் மக்கள் எல்லாம் இவரை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதுதான் எனக்கு தெரியும், இவரை பற்றி வேற எதுவுமே தெரியாது. இன்னைக்கு முஸ்லிம்களுடைய நிலை அப்படித்தான். நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு ஏன் வந்தாங்க எத்தனை பேருக்கு தெரியும்? எதற்காக வந்தார்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? அதை அறிந்தார்கள் என்று சொன்னால் உண்மை மார்க்கத்தை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அப்ப புலம்புவார்கள், புலம்பு எந்த பிரயோஜனம் இல்லை. அந்த நேரத்தில் மலக்குமார்கள் வந்து அடிப்பார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய சம்மட்டியை கொண்டு தலையில் ஓங்கி அடிக்கப்படும், இரு காதுகளுக்கு மத்தியில் உள்ள பிடரியில் அடிக்கப்படும். அது போன்று அவர்களுக்கு வேதனை செய்யப்படும். அதோடு மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வேதனைக்கு மேல் வேதனை, நரகத்திலிருந்து விரிப்பு வரும், நரகத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படும், அவர்களுக்கு வேதனை கடுமையாகிக் கொண்டே இருக்கும். இந்த நிலை எந்த மனிதர்களுக்கும் வரக்கூடாது. அந்த மண் எந்த மனிதர்களுக்கும் வரக்கூடாது என்று சொன்னார். நாம் வெற்றியாளர்களாக திகழ வேண்டும் என்று சொன்னார். ஒமையுத்திஇல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். யுத்கிலுஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹா அவன் சொர்க்க சோலையிலே நம்மை நுழைப்பான். காலிதீன ஃபீஹா, அதிலே நாம் நிரந்தரமாக இருப்போம். வதாலிக ஃபௌசுல் அலீம், இதுதான் மகத்தான வெற்றியாக இருக்கின்றது. இதை அறிந்து கொண்டு அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு உண்மை முஸ்லிம்களாக வாழ்ந்து அல்லாஹ் காட்டித் தரக்கூடிய வரம்புகளிலிருந்து விடுபட்டு நம்மளுடைய மரண தருவாய் நன்மையான முறையில் அமைவதற்கு நாம் ஒவ்வொருவருக்கும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நாம் செய்த பாவங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்து சொர்க்கம் செல்லக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி புரிவானாக. வாஹ தஅவானா. அஸ்ஸலாமு அலைக்கும். يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا நம்பிக்கை கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ் எவ்வாறு அஞ்ச வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான் அவ்வாறு அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணித்து விடாதீர்கள். தில்க ஹுதூதுல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய வரம்பாக இருக்கின்றது. வமன் யுதிஇல்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுகின்றார்களோ, யுத்கிலுஹு ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹில் அன்ஹார், அவர்கள் சொர்க்க சோலை சோலைகளில் நுழைவார்கள். காலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். வஸாலிக ஃபௌசுல் அலீம், இதுதான் மகத்தான வெற்றியாக இருக்கின்றது. வமன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்கின்றார்களோ, யதஅத்த ஹுதூதஹு, யார் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் காட்டி தந்த வரம்புகளை மீறுகின்றார்களோ, யுத்கிலுஹு நாரா, அவர்கள் நரகத்தில் நுழைவார்கள். காலிதன் ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். வலஹும் அஸாபும் முஹீன், அவர்களுக்கு வேதனை லேசாக்கப்படாது என்று ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கின்றான். இந்த எச்சரிக்கையை முழுமையாக பயன்படுத்திக் கொண்டு உண்மை முஸ்லிம்களாக அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு உண்மை முஸ்லிம்களாக வாழ்ந்து உண்மை முஸ்லிம்களாக மரணித்து நம்மளுடைய மன்னரை வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா சுபிட்சமிக்க வாழ்க்கையாகவும் நாளை மறுமை நாள் நம்முடைய வாழ்க்கையை வெற்றியாளர்களாக திகழக்கூடிய நல்ல பாக்கியத்தை ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் முந்தல் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை நிறைவு செய்து கொள்வார்கள்.